வணக்கம் நண்பர்களே, மணிட்டன் இங்கே. இன்றைய பங்கு சந்தை புதுப்பிப்புடன் உங்களை வரவேற்கிறேன். இந்திய பங்கு சந்தை இன்னும் சற்று மந்தமா தொடங்கியுள்ளது. ஆனா சில சுவாரஸ்யமான போக்குகள் நிச்சயமாக கவனத்தை ஈர்த்துள்ளன. சென்செக்ஸ் 32.11 புள்ளிகள் அல்லது சதவீதத்தில் 4% சரிந்து 76,158.97 இல் வர்த்தகம் செய்யப்படுகிறது. நிப்டி 50 சதவீதத்துல எந்த மாற்றமும் இல்லாமல் 2031.40 இல் உள்ளது. இன்றைய டாப் ட்ரெண்டிங் பங்குகளை பார்ப்போம். முதலில் அதானி குழுப்பனியை பார்ப்போம், குறிப்பா அதானி எண்டர்பிரைசஸ். அடுத்து நிதித்துறையின் சக்தி மையமான பஜாஜ் பைனான்ஸை பற்றி பேசலாம். சாப்டர் 3, டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸ் இன்னும் சுவாரஸ்யமான நகர்வுகளை காட்டுது. சாப்டர் 4, எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ். காப்பீட்டுத் துறையிலிருந்து எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் இன்னும் கவனிக்கத்தக்கது. சாப்டர் 5, இறுதியா மருந்து நிறுவனமான சுவென் பார்மாவை பற்றி பேசுவோம். இன்றைய பங்கு சந்தை பகுப்பாய்வு இத்துடன் நிறைவடைகிறது. இந்திய பங்கு சந்தை அளவுகோல்களான சென்செக்ஸ் மற்றும் நிப்டி 50 சமீபத்தில் புதிய எல்லா நேர் உச்சங்களையும் எட்டி உயர்ந்து வருகின்றன. மஹிந்திரா, மாருதி மற்றும் டாடா மோட்டார்ஸ் போன்ற வாகன உற்பத்தியாளர்கள் உட்பட முக்கிய பங்களிப்பாளர்களுடன் கிட்டத்தட்ட 1%. இந்த பங்குகள் அனைத்தும் இன்று கவனிக்கத்தக்கவை என்பதை நினைவில கொள்ளுங்க. மேலும் அவை எதிர்காலத்தில் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பார்ப்பது சுவாரஸ்யமாக இருக்கும்.